அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மாநிலத்துக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு மாநிலமும் நிலவாரியாக, வரலாற்று வாரியாக, கலாச்சார, மொழி, பண்பாடு வாரியாக வித்தியாசங்களை பெற்றிருக்கும். இந்தியா பல தேசிய இனங்களை உள்ளடக்கிய நம் நாட்டில் மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இடையில் அதிகாரம் பங்கிடப்பட்டுள்ளது. சிறப்பு அந்தஸ்துகளோடு இருந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தற்போது 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாட்டில் மொத்தமாக 28 மாநிலங்கள் மற்றும் 9 யூனியன் பிரதேசங்கள் என உருமாறியுள்ளன. மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள அதிகாரம் என்பது முற்றிலும் வேறு. அதிலும் டெல்லி மற்றும் புதுச்சேரி ஆகிய யூனியன் பிரதேசங்களுக்கு சில சிறப்பு அதிகாரங்களும் இருக்கின்றன. அது குறித்து பார்ப்போம். மாநிலம் என்றால் என்ன? இந்திய அரசியல் சட்ட சாசனப்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநிலத்தை நிர்வகிக்க தனியாக ஓர் அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படும். அந்த அரசு மூலம் மாநிலத்துக்கு தேவையான தனி சட்டங்கள் நிறைவேற்ற முடியும். மாநிலத்துக்கு தனியாக சட்டமன்றம், முதல்வர் மற்றும் பல்வேறு துறைகளை நிர்வகிக்க அமைச்சர்கள் இருப்பார்கள். மாநிலத்தில் இந்திய ஜனாதிபதியின் பிரதிநிதியாக ஆளுநர் இருப்பார். மத்தியில் இருக்கும் அரசுக்கும் மாநிலத்தில் அமைந்துள்ள அரசுக்கும் இடையில் அதிகார பங்கீடு இருக்கும். சட்ட ஒழுங்கு, சுகாதாரம், உள்ளூர் நிர்வாகம் உள்ளிட்டவை மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை உள்ளிட்டவை மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். யூனியன் பிரதேசம் என்றால் என்ன?
யூனியன் பிரதேசங்களை மத்திய அரசு நேரடியாக நிர்வகிக்கும். யூனியன் பிரதேசங்களில் மத்திய அரசு துணைநிலை ஆளுநரை நியமிக்கும். அவர் ஜனாதிபதியின் பிரதிநிதியாக இருந்து யூனியன் பிரதேசத்தின் ஆட்சி அதிகாரத்தை பார்த்துக் கொள்வார். அதே நேரத்தில் யூனியன் பிரதேசங்கள் பட்டியலில் வரும் டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை இருக்கும். அதில் முதல்வர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். இந்த இரு யூனியன் பிரதேசத்தில் அமைந்துள்ள சட்டமன்றத்திற்கு சில அதிகாரங்கள் இருக்கும். ஒரு சிறிய மாநிலம் போலவே அவை செயல்படும். மற்ற யூனியன் பிரதேசங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பே கிடையாது. அவை நேரடியாக மத்திய அரசால் நிர்வகிக்கப்படும். தற்போது ஜம்மு காஷ்மீர் மாநிலம் 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு மற்றும் காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் மற்றொரு யூனியன் பிரதேசமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு தனியே சட்டசபை இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி, சண்டிகர், டாமன் மற்றும் டியோ, லட்சத்தீவு, டெல்லி, புதுச்சேரி, லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய 9 யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யூனியன் பிரதேசங்களுக்கும் மாநிலத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bavesh. நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.